அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஓர் விடியல் இணையதளத்தின் யூடியூப் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களுடன் பேச உள்ள விடயம் என்னவென்றால், இன்று 18ஆம் தேதி காலை எங்களுடைய ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அவர்களினால் மேற்கொள்ளப்பட்ட புதிய அமைச்சரவை தொடர்பில் தான் உங்களுடன் இன்று கலந்துரையாட உள்ளேன். இன்று 22 பேரை கொண்ட ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக கலாநிதி, வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணி என பலர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் பெரும்பாலானவர்கள் முதற் தடவையாக அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நான் நினைக்கின்ற அளவுக்கு சுமார் 90% மேற்பட்டவர்கள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக முதற் தடவையாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதேவேளை இந்த 22 பேர் கொண்ட அமைச்சரவையில் 10 பேர், அதாவது அனுரகுமார திசாநாயக்க, ஹரிணி அமரசூரிய, விஜித ஹேரத், லால்காந்த, சுனில் ஹந்துன்ஹெத்தி போன்றோர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களாக இருக்கின்றனர். ஆனால் அதே நேரத்தில் முதற் தடவையாக பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்ட சுமார் 12 பேர் இந்த அமைச்சரவையில் முதற் தடவையாக பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக இந்த 22 பேரில் மலையகத்தினைச் சேர்ந்த இருவர் அமைச்சர்களாக உள்வாங்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ராமலிங்கம் சந்திரசேகரன் என்பவர் மீன்பிடி மற்றும் நீரியல் வள அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் 2004ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார். அதுபோன்றுதான் மாத்தறை மாவட்டத்தில் இரண்டாவது அதிகூடிய வாக்குகளை, விருப்பு வாக்குகளை பெற்ற சரோஜா போல்ராஜ் அவர்கள் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் இந்த புதிய அமைச்சரவையில் ஒரு மிகவும் ஒரு கவலையான சம்பவம் என்னவென்றால், வடமாகாணத்தைச் சேர்ந்த எந்த ஒரு தமிழர்களும் இந்த அமைச்சரவையில் உள்வாங்கப்படவில்லை. அதுபோன்று முஸ்லிம் சமூகத்தினைச் சேர்ந்த யாருமே உள்வாங்கப்படவில்லை. குறிப்பாக கூறப்போனால் இந்த அரசாங்கத்தில் நான் நேற்று உங்களுடன் பேசிய விடயத்தில் தான் கூறினேன், என்பிபி கட்சியினூடாக 7 முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் ஒருவர் தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டு 8 பேர் இருப்பதாக நான் உங்களுடன் குறிப்பிட்டிருந்தேன். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இந்த சந்தோஷம் நீண்ட நாள் நீடிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், இன்று ஜனாதிபதியுடைய நியமனத்தில் முஸ்லீம் ஒரு சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் கட்டாயம் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனை ஜனாதிபதி தவற விட்டு விட்டார். ஏனென்றால் இந்த அரசாங்கத்தில் நாங்கள் தமிழ், முஸ்லீம், பௌத்த, கிறிஸ்தவ எல்லா இன மக்களை இணைத்து தான் நாங்கள் அரவணைத்து தான் செல்வோம் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதுபோல் அவர் கட்சியின் மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர், பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா போன்ற பலர் கடந்த கால கூட்டங்களில் கூறியிருந்தார்கள். அதனை நம்பி மக்கள், நிறைய முஸ்லீம் மக்கள் வாக்களித்தனர். அதன் மூலம்தான் இம்முறை என்பிபி கட்சிக்கு சுமார் 7 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டதை நான் உங்களுடன் பேசியிருந்தேன் நேற்று. அந்த அடிப்படையில் இப்படி கிடைக்கப்பட்ட ஆசனங்களினூடாக கட்டாயம் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் 89ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாசா ஆட்சி காலப்பகுதியிலிருந்து கடந்த அரசாங்கம் வரையும் அனைத்து அமைச்சரவையிலும் ஆக குறைந்த ஒருவராவது முஸ்லிம் இருந்த வரலாறுகள் இருக்கின்றது. எனக்கு தெரியும் 1989ஆம் ஆண்டு ACS Hameed, Ranasinghe AR Mansoor போன்ற பலர் ரணசிங்க பிரேமதாசாவின் அமைச்சரவையில் செயற்பட்டார்கள். இறுதியாக கோட்டபாய ராஜபக்ஷ 145, அதாவது சிங்கள வாக்குகளை கொண்டு 145 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார். அந்த ஆசனத்தில் அவர்களுக்கு 17 தேசிய பட்டியல் ஆசனம் கிடைத்தது. அதில் 3 முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக அலி சப்ரி, மர்ஜான் ஃபலீல், முகமது முசம்மில் போன்ற மூவருக்கு தேசிய பட்டியல் கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் தேசிய பட்டியல் மூலம் எம்பியாக நியமிக்கப்பட்ட அலி சப்ரி அவர்களை அவர் நீதி அமைச்சராகவும் நியமித்திருந்தார். ஏன் காரணம் என்றால் முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று. அதுபோன்றுதான் வடமாகாணத்தை சேர்ந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த அமைச்சரவை உள்ள அமைச்சராக இருந்தார். ஆனால் இன்றைய அரசாங்கத்தில், இந்த ஜனாதிபதியின் அரசாங்கத்தில் உண்மையிலேயே முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நியமிக்க மிகவும் கவலை அளிக்கின்றது. ஏனென்றால் முஸ்லீம் சமூகத்திற்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இது பற்றி கலந்துரையாடக்கூடிய ஒரே ஒரு அதிகூடிய, அதாவது இலங்கையின் அதி உயர் சபையாக காணப்படுகின்ற அமைச்சரவைக்கு கட்டாயம் ஒரு முஸ்லீம் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை. இதனை நாங்கள் கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் சிலர் எங்களை இனவாதிகளாக பார்க்கின்றார்கள். இது மிகவும் தவறான விடயம். யாருமே அதாவது நாங்கள் இந்த அரசாங்கம் செய்த நல்ல விடயங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். அதேபோல் அரசாங்கம் ஏதாவது தவறு செய்தால் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு ஊடகவியலாளரின் பொறுப்பு. அதனை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, கடந்த அரசாங்கத்தில் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் பல தவறுகளை முஸ்லிம் சமூகத்தை, கிழக்கில் உள்ள முஸ்லிம் சமூகத்தை புறக்கணித்து செயற்பட்டார். அதனை நாங்கள் சுட்டிக்காட்டினோம். அதுபோன்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்காவினால் நியமிக்கப்பட்ட புதிய கிழக்கு மாகாண ஆளுநர் அவர் வந்தவுடனும் அவருடைய நியமனங்களும் பிழையாக இருந்தது. அதை நாங்கள் சுட்டிக்காட்டினோம், பத்திரிகையில் எழுதினோம், வீடியோக்கள் போட்டோம். அது போன்றுதான் இன்று நடந்த நியமனத்தில் கூட கட்டாயம் ஒரு முஸ்லீம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதனை செய்யவில்லை. அதனை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய எங்களோட கடமை. ஊடகவியலாளர் இந்த இப்படி சுட்டிக்காட்டுகின்ற ஊடகவியலாளர்கள் தயவு செய்து இனவாத கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். அதாவது அநுரகுமார திசாநாயக்கா வந்துவிட்டார் என்று விட்டு முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து விட்டதுன்னு அர்த்தம் இல்லை. முஸ்லிம் சமூகம் மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. இதெல்லாம் நாம் கலந்துரையாட வேண்டும். இப்படி கலந்துரையாடுவதற்கு ஒரு பொருத்தமான இடம் தான் அமைச்சரவை. இந்த அமைச்சரவையில் கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனால் இந்த 8 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கட்சி சார்பாக, குறிப்பாக வைத்தியர், சட்டத்தரணி, பொறியியலாளர், உலமாக்கள், ஆசிரியர்கள் போன்ற பலர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒருவரையாவது அவர்கள் கட்டாயம் அமைச்சரவை அந்தஸ்தில் அமைச்சராக நியமிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று ஜனாதிபதியுடைய ஆட்சியில் நியமிக்கப்பட்டுள்ளவர்கள் பலர் சாதாரண ஆசிரியர்களாக, சாதாரண செயற்பட்டவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களை போன்று முஸ்லிம் சமூகத்தினை சேர்ந்தவர்கள் கட்டாயம் நியமித்திருக்க வேண்டும். ஏனென்றால் இப்படி நியமிப்பதன் மூலம்தான் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான விடயங்கள் வருகின்ற போது கலந்துரையாட முடியும். குறிப்பாக MMDA, அதாவது முஸ்லிம் திருமண சட்டம், வக்பு சபை, அரபு மதரசாக்களை ஒழுங்குபடுத்தல் போன்ற பல விடயங்கள் இருக்கின்றது. பல விடயங்களை கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. இதற்காக வேண்டி இதற்கு இந்த சட்டங்கள் பாராளுமன்றத்திற்கு முதல் வருவதற்கு முதலாவது வருகின்ற இடம்தான் அமைச்சரவை. இது சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த அமைச்சரவையில் கடுமையாக ஏற்கனவே முன்னர் இருந்த பல அமைச்சர்கள், நான் இங்கே யாரையும் பேர் கொடுக்க விரும்பவில்லை, பலர் அமைச்சர் அந்த சொல்லாத சந்தர்ப்பத்தில் முஸ்லீம் சமூகம் மாத்திரமில்லை, நாட்டுக்கு எதிராக வந்த பிரச்சனை என்பது முஸ்லீம்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ அது போன்றுதான் எதிர்காலத்திலும் இப்படியான சட்டங்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் குரல் கொடுப்பதற்கு முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தேவை. அதனால் தான் நாங்கள் கூறுகின்றோம். சிலர் குறிப்பிட்டார்கள் 22 அமைச்சரவை தான் இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் 3 பேர் நியமிக்கப்படுவார் என்று குறிப்பிட்டார். ஆனால் அது முற்றிலும் ஒரு பிழையான கண்ணோட்டம். என்றால் ஜனாதிபதி ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் 22 பேரை கொண்ட அரசு அமைச்சரவையாக நியமிக்கப்படும், இன்று எல்லோரும் நியமிக்கப்பட்டு விட்டார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. அதே போன்று நாளை பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படலாம். அதில் சில நேரம் 2 அல்லது 3 முஸ்லீம்கள் உள்வாங்கப்படலாம். ஆனால் பிரதி அமைச்சர் பதவி வழங்கி எந்த பிரயோசனமும் இல்லை. என்றால் பிரதி அமைச்சர்கள் ஒருபோதும் அமைச்சரவை செல்ல முடியாது. பிரதி அமைச்சர்களுடைய அமைச்சர் நாட்டில் இல்லாத சந்தர்ப்பத்தில் பதில் அமைச்சராக செயற்படுகின்ற காலப்பகுதியில் மாத்திரம்தான் அமைச்சரவை கூட்டத்துக்கு செல்ல முடியும். மாறாக அவர்கள் ஒருபோதும் செல்ல முடியாது. ஸோ இதனால் அமைச்சரவை கூட்டத்துக்கு தொடர்ச்சியாக செல்லக்கூடிய, நாட்டின் விஷயங்களை பேசக்கூடிய ஒருவர் கட்டாயமாக முஸ்லிம் சமூகத்தில் இருந்து ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவருடைய கட்சி சார்பாக 7 பேர் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒருவர் தேசிய பட்டியல் 8 பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். 8 பேரில் ஏன் ஒருவரை நியமிக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய ஒரு பகிரங்க வேண்டுகோளாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியினூடாக நான் ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அவர்களிடமும் அதுபோல் அவருடைய NPP கட்சியிடமும் நாங்கள் ஒரு பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய அமைச்சரவையில் ஒரு முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பிரதிநிதியை நீங்கள் கட்டாயம் உள்வாங்க வேண்டும். இதன் மூலம் முஸ்லீம் சமூகம் ஏற்கனவே உங்கள் மீது உள்ள கட்டியெழுப்பப்பட்ட நம்பிக்கை மேலும் அதிகரிக்கும். ஸோ அந்த அடிப்படையில் கட்டாயமாக ஒரு முஸ்லீம் சமூகத்தினைச் சேர்ந்த ஒரு பிரதிநிதியை உங்கள் அமைச்சரவையில் உள்வாங்குங்கள் என்று மிகவும் வினயமாக உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஊடகவியலாளர் ரிஃப்தி அலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.